Hi எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தலைவர் SUPERSTAR RAJINIKANTH அவருடைய வேட்டையன் திரைப்படத்திலிருந்து புது புது update வந்துகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அது என்னென்ன அப்டேட்டுங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
நம்ம தலைவர் SUPERSTAR RAJINIKANTH அவர்கள் வந்து தற்போது கூலி திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு முன்னாடி வேட்டை, அதாவது அக்டோபர் பத்தாம் தேதி SUPERSTAR அவருடைய வேட்டையன் திரைப்படம் திரையரங்குக்கு வருது. இதை முன்னிட்டு அதற்கு முன்னாடி audio Launch எங்கே நடக்கும், ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு சில அப்டேட்டுகள் இப்போ வந்திருக்கு. அனிருத் அவர்கள் அந்த அப்டேட்டை வெளியிட்டு JAILER திரைப்படத்துக்கு எப்படி ஹுக்கும்ங்கிற ஒரு வார்த்தையும் அர்த்தமாய்ந்தா ராஜா அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் ட்ரெண்ட் ஆச்சோ, அதே மாதிரி இந்த வேட்டையன் திரைப்படத்துக்கும் மனசிலாயோ அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் ஹண்டர் வந்தார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் ட்ரெண்ட் ஆகிற மாதிரி ஹேஷ்டேக் போட்டிருக்காங்க. இந்த update வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவோங்கிறதே சொல்லாமல் ரொம்ப ஸ்மார்ட்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி இந்த பாடலுக்கான ப்ரொமோவாக இருக்கட்டும், அடுத்தடுத்த சிங்கிளுக்கான அப்டேட்டாக இருக்கட்டும், ரொம்ப கேஷுவலாக ரிலீஸ் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் update வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளை பொறுத்த வரைக்கும் வந்து லிரிக்ஸ் சூப்பர் சுப்பு அவர்கள் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதும், அது போக விஷ்ணு ஏதவன் அப்படிங்கிற ஒரு லிரிக்ஸும் சேர்த்து எழுதியிருக்காங்க. இந்த திரைப்படத்து பாடலுக்கு வந்து மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் இந்த திரைப்படத்துடைய பாடலும் வரிகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்துக்கு மிக பிரம்மாண்டமாக இசை வெளியீட்டு வந்து செப்டம்பர் இருபதாம் தேதி நேரு இண்டோர் ஸ்டேடியமில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேரு இண்டோர் ஸ்டேடியம் பொறுத்த வரைக்கும் வந்து JAILER திரைப்படத்துக்கு அங்கிருந்து தான் ஒரு ஹைப் உருவாச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி வேட்டையன் திரைப்படத்துக்கும் அந்த இண்டோர் ஸ்டேடியமில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செப்டம்பர் இருபதுன்னு இப்போ அன்அஃபிஷியலாக சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் அடுத்தடுத்த சிங்கிள்கள் ரிலீஸ் ஆகிறப்ப உண்மையான update வரும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது SUPERSTAR RAJINIKANTH அவர் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட டப்பிங்கில் கலந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் SUPERSTAR அவருடைய கூலி திரைப்படத்துடைய ஷூட்டிங் வந்து தற்போது வைசாக்கில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சில பிக்குகளும் ரிலீஸ் ஆகுது. அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆகுது. ரசிகர்களை மிகுந்த எதிர்பார்ப்பு உருவாக்கியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா சன் பிக்சர்ஸ் அவர்களும் லைக்கா நிறுவனமும் போட்டி போட்டு மாற்றி மாற்றி ஒவ்வொரு அப்டேட்டை வெளியிட்டு SUPERSTAR RAJINIKANTH அவர் ரசிகர்களை வந்து ஒரு உற்சாகத்திலே வச்சிருக்காங்கன்னு சொல்லணும். அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து என்னென்ன update வரும், எப்போ வருங்கிறது தெரியாத அளவுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து என்னென்ன update வருதுங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.